ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எங்கள் வீட்டு தைப்பூச முருகரோட வேல் பூஜையும் பார்க்க போகிறோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். தைப்பூசன்றது ரொம்ப ரொம்ப முருகருக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாளுங்க. அன்னைக்கு தான் வந்து murgar வந்து சக்தி கிட்ட இருந்து வேல் வாங்கின நாளுன்றதுனால அன்னைக்கு நம்ம பண்ணுற பூஜைனால எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். நம்ம வேண்டியது எல்லாமே நடக்குங்க. நம்ம வாங்க வேல் பூஜை ஸ்டார்ட் பண்ணலாங்க. என்கிட்ட இருக்கிற வேலையும் முருகரையும் வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல நம்ம தண்ணீர் எடுத்து அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட வந்து சின்ன murgar தான் இருக்கார். முருகரை விட வேல் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு பேரையும் நான் பக்கத்து பக்கத்தில் வச்சு நான் அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல நம்ம பால் அபிஷேகம் பண்ணலாங்க. நம்ம இந்த அபிஷேக வேல் பூஜை பண்ணும்போது அபிஷேகம் பண்ணும்போது நம்ம வேல் மாறல் வந்து படிச்சுக்கிட்டே நம்ம பண்ணோன்னா அதுக்கு தனியாக தனித்துவமே இருக்குது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது வேல்மாறல். அதை உங்களுக்கு படிக்க முடியலனாலும் நீங்கள் பாட்டாகவும் யூடியூப்பில் இல்லைன்னா உங்கள் கிட்ட வேறு எதுலையாச்சும் இருந்தாலும் அந்த வேல்மாறல் சாங் போட்டுட்டு நீங்கள் பூஜை பண்ணி பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அந்த அளவுக்கு அந்த வேல்மாறலுக்கு சக்தி இருக்குங்க அந்த பாட்டுக்கு. இப்போ நம்ம இந்த பால் அபிஷேகத்துக்கு நம்ம பூஜை பண்ணலாங்க. எனக்கு அந்த வேல்மாறல் பாடல் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. நான் என்னையே மறந்துடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு படிக்க படிக்க லைஃப்பில் ரொம்ப சேஞ்சஸ் இருக்குங்க. என் லைஃப்லேயும் ரொம்ப ரொம்ப சேஞ்சஸ் இருக்குங்க அந்த பாட்டு நான் படிக்க ஆரம்பித்ததுலேருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பால் அபிஷேகம் பண்ணி நம்ம பூஜை பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் நம்ம தண்ணி தண்ணி எடுத்து மறுபடியும் அபிஷேகம் பண்ணலாங்க. முருகரோட வேல் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. நம்ம ரொம்ப என்ன நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம செய்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்குங்க. அது இல்லாமல் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. நான் என்னோடய இதில் நான் பார்த்துட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இன்றைக்கி தைப்பூசம் அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தயிர் போட்டு அபிஷேகங்க. நீங்கள் இந்த இது பண்ணும்போது வேல்மாறல் தான் படிக்கணும்னு இல்லை, நீங்கள் கந்த சஷ்டி கவசம் பண் படிக்கலாம், குமராஸ்தவம் சொல்லலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. இப்போ நம்ம தயிர் அபிஷேகம் பண்ணியாச்சுங்க. இப்போது வேலுக்கும் மயிலுக்கும் நம்ம பொட்டு வச்சுட்டு நம்ம மறுபடியும் இந்த தயிருக்கு நம்ம பூஜை பண் பூஜை பண்ணலாங்க.
நான் இன்றைக்கி காலையிலேருந்து ஃபுல் விரதம் இருந்து தாங்க நான் பண்ணுறேன். ஆனால் நான் இன்றைக்கி பூஜை வந் நான் இன்றைக்கி வந்து பூஜை வந்து ஈவினிங் தான் பண்ணேன். ஏன்னா நான் மார்னிங்லேருந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து அதுக்கப்புறம் ரெடி பண்ணி பண்ணேன். அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி நான் பூஜை பண்ணியிருக்கேன். எனக்கு முருகரை கும்பிட்றது அவ்வளோ ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். என்னுடைய ரொம்ப ஃபேவரட் வந்து முருகருங்க. ஸோ அதனால் நான் ரொம்ப நல்லா அந்த சாமியை நான் ரொம்ப கும்பிடுவேங்க. அடுத்து நம்ம சந்தனம் அபிஷேகம் பண்ணலாம். அடுத்து நான் சந்தன அபிஷேகம் தாங்க பண்ணியிருக்கேன். நான் ஒவ்வொரு இந்த இது பண்ணும்போது நான் வேல்மாறல் படிச்சுக்கிட்டே தான் நான் பண்ணேன். இன்றைக்கி வந்து நான் பார்த்திங்கன்னா சக்கோண கோலமும் போட்டிருக்கேன். சக்கோண கோலம் போட்டு அதில் ஆறு தீபமும் ஏற்றி வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபமும் ஏற்றிருக்கேன். நான் அஞ்சு வெத்தலை வந்து ஒரு தட்டில் காம்பு கிள்ளிட்டு அஞ்சு வெத்தலையும் வச்சு அதில் வந்து நடுவில் ஒரு அகல் விளக்கு வச்சு இன்றைக்கி விளக்கு ஏற்றிருக்காங்க. இன்றைக்கி வெற்றிலை தீபம் போட்டால் அவ்வளோ விசேஷம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நான் அப்பவும் போடலாம். இந்த மாதிரி தைப்பூசம் சஷ்டி அன்னைக்கு நம்ம முருகரை நினச்சி போட்டோன்னா கண்டிப்பாக அதுவும் சக்ஸஸ் தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் முருகருக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் நைவேத்தியம் செய்யலை. நான் பாலும் பழமும் வச்சு தான் நான் இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கேன். இப்போது சந்தனம் போட்டு பூஜை முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி மறுபடியும் அவரை அபிஷேகம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கோயிலுக்கு போகலான்னு சொல்லி நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் இந்த பூஜை முடிஞ்சிட்டு ஜஸ்ட் நைட் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு எங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்கிற முருகரை போய் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு பூஜை முடிக்கவே இன்றைக்கி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி போய் முருகரை போய் பார்ப்பேனான்றது ரொம்ப ஒரு இதில் இருந்தேன். ஆனால் ஏதோ டைம் முருகரோட அருளால் நான் போய் அவரை போய் பார்த்துட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க. இன்றைக்கி முருகரை பார்த்ததில் அவர் சூப்பராக இருந்தார். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த வேல் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா நான் விபூதி அபிஷேகம் தாங்க பண்ண போகிறேங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமானது பஞ்சாமிர்தத்தால் இவருக்கு அபிஷேகம் பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மக்கிட்ட நிறைய ஃப்ரூட்ஸ் இல்லைனாலும் ஏதோ இருக்கிற ஒரு மூணு நாலு ஃப்ரூட்ஸை போட்டாச்சு பஞ்சாமிர்தம் நம்ம செஞ்சு அவருக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணால் அவ்வளோ விசேஷங்க இன்றைக்கி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ விபூதி அபிஷேகம் பண்ணி நம்ம இப்போ பூஜை பண்ணலாம்.
இன்றைக்கி நான் என்னென்ன இந்த பூஜை பண்ணி படித்தேன்னா, கந்த சஷ்டி கவசம் பண்ணேன், குமராஸ்தவம் படித்தேன், முருகனோட ஒரு நூற்றி எட்டு போற்றி சொல்லி நான் அர்ச்சனை பண்ணேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேல்மாறல் படித்தேன், கந்தர் அலங்காரமும் படித்தேங்க. இது எல்லாமே என்னோடய ஃபேவரெட். சூப்பராக இருக்குங்க, படிக்க படிக்க தான் தெரியுங்க அதோட இது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் பூஜை எப்படி இருக்கும்னுட்டு. நான் எங்கேயாச்சும் கொஞ்சம் கோயிலுக்கு, பெரிய கோயிலுக்கு போகலான்னு சொல்லி தான் ரொம்ப இன்றைக்கி ட்ரை பண்ணேன். ஆனால் என்னால் போக முடியலை. போயிட்டு வந்துட்டு வீட்டில் இந்த பூஜை பண்ணுறதுக்கே எனக்கு நேரம் சரியாயிடுச்சு. ஸோ அதனால் பக்கத்தில் இருக்கிற முருகரையாச்சும் போய் பார்த்துட்டு வந்துடலான்னுட்டு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு போய் முருகரை போய் பார்த்துட்டு வந்துட்டேங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேன் அபிஷேகம். இவருக்கு தேன் அபிஷேகமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. தேன் அபிஷேகம் பண்ணுறோம். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தனம் குங்குமம் ப்ளஸ்ஸும் கூட பூ வச்சு நம்ம பூஜை பண்ணணுங்க. சரவண பவ உங்களால் வேறு எதுவுமே சொல்ல வரலன்னா, படிக்க முடியல, எதுவும் இது பண்ணலனாலும் இந்த பூஜை பண்ணும்போது வெறும் சரவண பவ சரவண பவ நீங்கள் சொல்லி சொல்லி நீங்கள் அபிஷேகமும் பண்ணி பூஜையும் பண்ணிங்கனாலும் ஒரு நல்ல பலன் இருக்கும் கண்டிப்பாக. இந்த வேல் வழிபாடு எல்லார் வீட்லேயும் செய்வாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் செய்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேற்றம் தாங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நிறைய பேர் யோசிப்பாங்க, வேல் வச்சு நம்ம பண்ணலாமா எப்படி அப்படின்ட்டு. எல்லாமே சாமியோட அருள் தாங்க, நம்ம மனசு தான். கண்டிப்பாக வீட்டில் வேல் வச்சு பண்ணலாம், நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்களும் வேல் வழிபாடு பண்ணுங்க. இப்போ நம்ம பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணி பூஜையும் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி வேலையும் முருகரையும் நல்லா நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா பன்னீர் அபிஷேகம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. லாஸ்ட்டு பன்னீர் அபிஷேகத்தினால தாங்க நம்ம அபிஷேகத்தை முடிக்க போகிறோம். இதை பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை பண்ணணுங்க. அதுக்கு murgar போற்றி இருக்குது, ஒரு நூற்றி எட்டு போற்றி இருக்குது, நம்ம அதையும் வச்சு பண்ணலாம். கு குமராஸ்தவம் இருக்குது, அந்த ஸ்லோகத்தையும் நம்ம சொல்லி நம்ம பண்ணலாம்.
இது நம்ம பண் இது பண்ணாலும் போதும். நெக்ஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் உட்காந்து கந்த சஷ்டி படிங்க, கந்தர் அலங்காரமும் படிங்க. வேல்மாறல் இன்றைக்கி படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் அதையும் செய்யலாம். கடைசியாக நீங்கள் சாமிக்கு ஏதாச்சும் ஸ்பெஷலாக நைவேத்தியம் செஞ்சும் படைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பால் பழம் நான் எப்போவுமே இது தாங்க வச்சு நான் பூஜை பண்ணுவேன். ஆனால் எனக்கு நிறைய செய்யணும்னு ஆசை, பட் எனக்கு டைம் அந்தளவுக்கு இல்லாததுனால நான் என் முடிஞ்சனால நான் சிம்பிளாக நான் செஞ்சேன். என்னோடய பூஜை இப்படி தாங்க நான் செய்வேன். இன்றைக்கி திருப்புகழ் படித்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இந்த வேல் வேல் பூஜை பார்த்தீங்கன்னா எவ்ரி சஷ்டிக்கு செய்யலாம். தேய்பிறையாக இருந்தாலும் சரி, வளர்பிறையாக இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் செய்யலாம். இதுக்கு இவருக்கு பிடிச்ச செவ்வரளி மலர் இன்றைக்கி போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நான் அதையே வச்சு அர்ச்சனை பண்ணிட்டேன். அர்ச்சனை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக என்னோடய பூஜையும் நான் நல்லபடியாக முடிச்சிட்டேங்க இன்றைக்கி. இந்த முருகனோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கணும். எல்லாருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் வேல் பூஜை பண்ணுங்க, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைங்க. இந்த மாதிரி பூஜைகளை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.